வணக்கம். பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வட்டிலப்பம். வட்டிலப்பம் இந்த மாதிரி கோப்பைகள், இந்த மாதிரி கோப்பைகளில் தட்டுகளில் செய்கிறதுனால இதுக்கு பேர் வட்டிலப்பம். தட்டை வந்து வட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால இது வட்டிலப்பம். இது வந்து வட்டலப்பம், சீப்புச்சீடை, அப்புறம் வந்து தொதல், இந்த பொருள்கள், ஓட்டு மாவு, இதெல்லாமே இந்த கீழக்கரை ஸ்பெஷல்னு கீழக்கரை ஸ்பெஷல்னு எங்களுக்கு தெரியும், அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு ஸ்பெஷல்னு தெரியாது. இதை நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் அன்றைக்கி ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேன். இதை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே போகலாம், எவ்வளோ வேணுமோ அதுக்கு தக்கன அரை தேங்காய் பால், கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு மூணு மூ மூணு முட்டையில் செய்ய போகிறேன். அப்புறம் வந்து இதுக்கு வந்து ஒரு ஐம்பது மில்லி போல் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன மூடி தேங்காயில் கொஞ்சமாக தண்ணி விட்டு திக்காக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் கருப்பட்டி நல்லா சீவி தூள் செஞ்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு இருபத்தஞ்சி கிராம் போல் சீனி எடுத்துக்கிறலாம். இந்த ரெண்டுமே சேர்ந்து செஞ்சால் நல்லாயிருக்கும். அதிகமாக கருப்பட்டியும் கொஞ்சமாக சீனியும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த முட்டையை அடிக்க போகிறோம். அடிக்க போகிறோன்னா நுரை வர்ற அளவுக்கு கலக்க போகிறோம். நம்ம இதுக்கு பாத்திரங்கள் எதுவும் யூஸ் பண்ணாமல் கையிலையே கலக்கணும்னாக்கா அதில் நுரைச்சிக்கிட்டு வரும், நுரை மாதிரி வரும். அந்த நுரையை நமக்கு கையில் கலக்குனா தான் அது வரும். அதை எடுத்துட்டோம்னாக்கா அந்த ஒரு கவுள் இருக்காது, முட்டை கவுள் கவுச்சி இருக்காது. அதனால நான் இன்னைக்கு கையில் தான் அடிக்க போகிறேன். அதனால அடித்து முடிச்சுட்டு தான் நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா கையில் அடித்து அதில் இருக்கிற அந்த கொஞ்சம் கொஞ்சம் வந்த மட்டுக்கும் நுரையெல்லாம் எடுத்து பக்கத்துலேயே சிங்கிலேயே ஊற்றிட்டேன். அவ்வளோதான், இதில் அதுக்கு மேலே வேறு இல்லை. இப்போ வந்து கருப்பட்டி போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இது நான் செய்ய தெரியாமல் செஞ்சேன். அப்போ செஞ்சப்போ என்னாச்சு, இது வேகிறதுக்கான டைம் வந்து முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும். முப்பதுலேருந்து நாற்பது நாற்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும். எனக்கு தெரியாமல் பத்து நிமிஷத்தில் எடுத்தேன். அப்போ தான் அது என்ன ஆயிருக்குன்னா, அந்த தேங்காய் பாலில் இருக்கிற தண்ணி தனியாக வந்துருக்குது. தண்ணி தனியாக வந்து முட்டை மட்டும் அப்படியே மேலே மிக்ஸ் ஆகி இருக்குது பத்து நிமிஷத்துக்குள்ளேயே. எனக்கு தெரியாமல் இவ்வளோதான் அதோட வேக்காடு போல் இருக்குன்னு எடுத்துட்டு ஒரே கவுள் அடித்து கீழே போட்டுட்டேன். சரி, ஆனால் இது வந்து முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும். இது நான் கருப்பட்டியை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பட்டியும் அடிச்சிட்டேன். இப்போ ஒரு இருபத்தஞ்சி கிராம் போல் சீனி போடணும்னு சொன்னேன் இல்லையா, ஒரு சின்ன குழிக்கரண்டி, இந்த சின்னதாக சட்னி கரண்டி இருக்குல்ல, அதில் ஒரு கரண்டி சீனியை போட்டுட்டு நம்ம மறுபடி கையிலேயே நல்லா கலக்க வேண்டியதுதான். இதையும் கலந்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் பால் ஊற்றி அதையும் கலந்துட்டு அப்புறமா வந்து நம்ம வேக வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்போ நான் இதை கலந்துக்கிறேன் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் கருப்பட்டி, ஒரு இருபத்தஞ்சி கிராம் சீனி, ஒரு ஐம்பது மில்லி தேங்காய் பால், ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கெட்டியாக எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு மூணு முட்டை, இதை மட்டும் போட்டு இந்த நாலு பொருளையும் போட்டு நல்லா கலக்கி இருக்கிறேன். இந்த இந்த கோப்பையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெய் தடவி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து இதை வந்து இதில் வடிகட்டி ஊற்ற போகிறோம். வடிகட்டிட்டு அப்படியே அடுப்பில் எப்படி வேக வைக்க போகிறோன்னு பார்க்கலாம். இந்த தேங்காய் பால் வடிகட்டியில் தான் நான் இப்போ வடிகட்டியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன தூசிகள் எல்லாமே வந்துருச்சு. அது போக அந்த முட்டையில் மிச்சம் இருந்த அந்த ஒரு விழுவிழுப்பு கூட இந்த இங்கே உறைஞ்சிருக்குது, அதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் வச்சுருக்கேன் நான். இங்கே சட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அதை எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வச்சுருக்கேன் நான். கிண்ணம் கொஞ்சம் ஒரு மாதிரி குண்டான கிண்ணம், அதனால அப்படி சாயுது. ஆனால் ஃபுல்லாக சாஞ்சிடாது. நம்ம கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷத்தில் முப்பது நிமிஷம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னுட்டு. அதுக்கு மேலே வேக வேண்டியிருந்தால் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பத்து அஞ்சு பத்து நிமிஷம் வேக வேண்டியிருக்கும். இப்போ நம்ம வந்து இதை வந்து இட்லி சட்டியோட மூடியை வச்சு மூடி வச்சுட்டு அப்புறம் அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். ஸ்டவ்வு வந்து நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கணும். அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம். முப்பது நிமிஷம் முப்பது நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னா கேக்கு நல்லா வெடிப்பு விட்டு வெந்திருக்கு, வெந்துருச்சு. ஒட்டலை பார்த்தீங்களா, சுத்தமாக ஒட்டலை. ஆனால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இடைவெளி விட்டு அதை எடுத்து எடுத்துடலாம் நம்ம. இதை வந்து கருப்பட்டி வந்து ஒரிஜினல் கருப்பட்டி இல்லை இது. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளை வெளேர்னு இருக்குது, இல்லைன்னா கருப்பாக தான் இருக்கும். சரின்னு ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ கரெக்டாக இப்போ நாற்பது நிமிஷமாச்சு. கொஞ்சம் போல் தான், இதை வேக வைக்க இவ்வளோ நேரம் தேவையில்லை. சரி பரவாயில்ல, இப்போ இதை எடுத்துட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட.
பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக அப்படியே சூடாக இருக்குது, அதனால எடுக்க முடியல. நல்லா துண்டுகள் போட்டு ஒரு சின்னதும் பெருசுமா ஒரு பத்து துண்டு கிட்ட இருக்குது. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ரொம்ப தண்ணியெல்லாம் இல்லை, இதில் தண்ணியே இல்லை பாருங்க. அழகாக வெந்திருக்குது, நல்லா வெந்திருக்கு. சீக்கிரமே வெந்துருச்சு. நான் தான் ஒரு பத்து நிமிஷம் லேட் பண்ணி எடுத்தேன். நம்ம முயற்சி பண்ண பல வருஷம், நாற்பது வருஷத்துக்கு பிறகு முயற்சி பண்ண வட்டிலப்பம் ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. இன்னைக்கு ரமலானுக்கு நிறைய இஸ்லாமிய சகோதரிகள் இது செய்வாங்க. நான் மட்டும் அந்த ஊர்லேயே இருந்திருந்தேன்னா இந்நேரம் காலையில் டிஃபனுக்கு இட்லி, பூரி, பணியாரம், போண்டா, மத்தியானம் பிரியாணி, இல்லைன்னா மட்டன், இதெல்லாம் வந்திருக்கும். சரி, போனதை நினச்சி புலம்பலாமா? ஏன் நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ரெசிபிகள் செஞ்சு ஷேர் சமைச்சு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்புறம் வந்து புதுசாக வந்தவங்க கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப்பும் லைக்கும் போட்டுருங்க. பிரிது ஒரு வீடியோவிலையும் உங்களை பார்க்குறதுக்கு ஆவலாக இருக்கிறதுனால பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ எங்களோட இருந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம். சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.